அது என்ன குரு அதிசாரம் அப்படின்னா, குரு பகவான் வந்து பாருங்க இப்போ மிதுனத்துல இருக்கார். இந்த அதிசார பயிற்சி அப்படின்றது மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வரார். கடகத்துக்கு வந்து கடகத்திலேயே இருந்துட போறாரா? கிடையாது. கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வராரு. டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். டிசம்பர் 3க்கு அப்புறம் திருப்பி மிதுனத்துக்கு ஒரு 45 நாள்ல காமிச்சிட்டு போக போறாரு.
மிதுனத்துக்கே போயிடுவார்.
ஒரு மெயின் பிக்சர் வருதுன்னா அதுக்கு டீசர் வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி அடுத்த வருஷம் நான் இந்தந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறேன் அப்படின்னு உங்களுக்கு வந்து ரத்தின சுருக்கமாக காமிச்சிட்டு போக போறாரு.
போறாரு.
துலா ராசி வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால திறமை, ஆளுமை, கிரியேட்டிவிட்டி, பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்ற ஒத்த வார்த்தை துலாத்துக்கு நல்லாவே பொருந்தும். அதுக்கும் மேலே உங்களுக்கு குரு பகவான் வந்து பாருங்க லார்ட் ஆஃப் 3 and 6, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு அதிபன்றதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு அதிசார பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன குரு அதிசாரம் அப்படின்னா, குரு பகவான் வந்து பாருங்க இப்போ மிதுனத்துல இருக்கார். இந்த அதிசார பயிற்சி அப்படின்றது மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வரார். கடகத்துக்கு வந்து கடகத்திலேயே இருந்துட போறாரா? கிடையாது. கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வராரு. டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். டிசம்பர் 3க்கு அப்புறம் திருப்பி மிதுனத்துக்கே போயிடுவார். அப்ப ஏன் அவர் வருவானே, ஏன் அவர் போவானே அப்படின்னா கேட்கக்கூடாது. அவர் சௌரியம் அது வர்றது போறது. என்ன காமிக்க போறாரு அப்படின்னா, அடுத்த வருஷம் குரு பயிற்சியில அவர் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு, அது வந்து ஒரு முன்னோட்டமா இந்த வந்து ஒரு 45 நாள்ல காமிச்சிட்டு போக போறாரு. ஒரு மெயின் பிக்சர் வருதுன்னா அதுக்கு டீசர் வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி அடுத்த வருஷம் நான் இந்தந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறேன் அப்படின்னு உங்களுக்கு வந்து ரத்தின சுருக்கமாக காமிச்சிட்டு போக போறாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, உங்களுக்கு துளாராசி என்பர்கள் கடகம் என்ன பாவம்? 10ஆம் பாவம். அப்போ குரு பகவான் தொழில் குருவா இருக்காரு இந்த 45 நாள். அப்போ தொழில் குருவா இருக்கவர் என்ன பண்ண போறாரு? துளாராசி என்பர்கள் நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் ஒரு மேன்மை, முன்னேற்றம், அப்லிஃப்ட்மெண்ட், வளர்ச்சி, அதனால வருமானம், வருமானத்தினால சந்தோஷம், சந்தோஷத்தினாலேயும் வருமானத்தினாலேயும், முக்கியமாக வருமானம் வருதுனாலே சந்தோஷமும் கூடவே வந்துடும், வருமானம் வருதுனாலே கௌரவமும் கூடவே வந்துடும், வருமானம் நல்லா வருதுன்னா வீட்டில் மதிப்பு மரியாதையும் அதிகமாகிடும். இதெல்லாம் நார்மல் தானே. இப்போ எனக்கு தெரிஞ்சு நிறைய துளாராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸாக இருந்தே நிறைய பேர் வேலை செய்யாமல் இருக்கவங்களும் இருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் அது வந்து பாருங்க ரிட்டையர் ஆனதாக இருக்கலாம், ரிட்டையர் ஆனவங்களா இருக்கலாம், இல்லை அவங்களே வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கியிருக்கலாம், இல்லை ஹெல்த் இஷ்யூஸ்னால நடுவில் வந்து பாருங்க வேலை இல்லாமல் அவங்களுக்கு எங்களுக்கு வசதி இருக்குங்க, அந்த அண்ணன் பெருசாக வேலை செய்யணும்னு தோணலை, எங்கள் ஒய்ஃப் நல்லா சம்பாதிக்கிறாங்க, அந்த அண்ணன் பெருசாக வேலை செய்யணும்னு தோணலை, இந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த அமையறது கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வசதி இருந்தால் கூடங்க பொதுவாக வந்து ஜென்ஸாக இருக்காங்க அப்படின்னா உத்தியோகம் புருஷ லட்சணம். லேடிஸாக இருக்கீங்கன்னா கூட எங்களுக்கு நல்ல வசதி இருக்குங்க, ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறாரு, பிள்ளைங்களாம் பெருசாக டெவலப் ஆயிட்டாங்க, எங்களுக்கு போய் என்ன இருக்குது, மனசு நிம்மதின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? நான் சம்பாதிக்கிறேன், நான் என்னோட சுய சம்பாத்தியத்தை என் கையில் வாங்குறேன் அப்படின்னும் போது அதில் ஏற்படக்கூடிய சந்தோஷம் கணவன் லட்ச லட்சமாக கொடுத்தா கூட இருக்காது. அப்போ பெண்கள் நிறைய திறமை இருக்குது. பொதுவாகவே துலா ராசி வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால திறமை, ஆளுமை, கிரியேட்டிவிட்டி, பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்ற ஒத்த வார்த்தை துலாத்துக்கு நல்லாவே பொருந்தும். அப்போ திறமை எதுக்கு வீணடிப்பானே? குரு பகவான் தொழில் குருவாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னும் போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு தொழில் அப்படின்றது செய்யுங்க. அதுக்கும் மேலங்க இந்த 2.5 வருஷம், அதாவது மார்ச் மாதம் 3 பயிற்சி நடந்துச்சு பார்த்தீங்களா? மார்ச் 29 சனி பயிற்சி, மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சி, மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி. அத்துணையும் ஃபர்ஸ்ட் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கிறது யாருக்கு அப்படின்னா ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாமுக்கு தான். அப்போ 2.5 வருஷம் உங்கள் கையில தான் இருக்குது. இப்போ விடுங்க, 6 மாதம் கூட விட்டுருங்க, அடுத்த சனி பயிற்சி வரைக்கும் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த 45 நாளும் அதுக்கான ஒரு ட்ரையல் பீரியட். நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம். சுய ஜாதகம் ஒரு முறை தசநாதன் நல்லா இருக்கானா, சுய ஜாதகம் நல்லா இருக்கா அனலைஸ் பண்ணிட்டு ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி நான் தொழில் செய்கிறேங்க, உங்கள் தொழிலில் கண்டிப்பாக மேன்மை, முன்னேற்றம், இதுக்கு எல்லாத்துக்கும் குருவே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே உங்களுக்கு குரு பகவான் வந்து பாருங்க, லார்ட் ஆஃப் 3 and 6, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு அதிபன்றதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். தம்பி தங்கச்சினோட முழு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அதிபன் அப்படின்றனால நிறைய துளாராசி அன்பர்கள் கடன்லேருந்து ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்றத கொண்டு வந்துருவீங்க. தனிநபர் கடன்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு அப்படின்னா பேங்க்ல கொஞ்சம் லோன் போட்டு கையில் இருக்க நகை நட்டை விற்று அந்த கடனை அடைக்கிறதுக்கு பெரும் முயற்சி பண்ணுவீங்க, சக்ஸஸும் ஆவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, எதிரிகள் அப்படின்றவங்க காணாம போயிடுவாங்க. துலாம்க்கு ஏதுங்க எதிரிகள்? துலாம்க்கு நிறைய எதிரிகள் இருப்பாங்க. காரணம் என்னன்னா வெட்டு 1 துண்டு 10, அதுதான் துலாம். அப்ப பேசுவாங்க, ஏதாவது யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா அறத்தத்துவ ராசின்றதுனா நீ செய்ய தப்பு எப்படி நீ இப்படி செய்யலாம் அப்படின்றது பயங்கரமா பேசுவாங்க. துலாங்கிட்டெல்லாம் பேசி மீள முடியாது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கெல்லாம் கோபம் வந்துருச்சு அப்படின்னா அவங்க கிட்ட ஏன்டா அப்ப நம்ம வாயை கொடுத்தோம் அப்படின்னு நம்மளே நொந்துக்கலாம். ஏன்னா சனி உச்சமடையக்கூடிய ராசின்றதுனால அடமெண்ட்டாக ஆர்கியூ பண்ணக்கூடிய நேச்சர் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. சரி, அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் கடன், எதிரி, நோயிலிருந்து ஒரு பெரிய விமோச்சனம், நோயிலேருந்து ஒரு பெரிய பெட்டர்மெண்ட் அப்படின்றது கிடச்சிடும். எனக்கு டயபெட்டிக் ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க, காலில் நெக்ரோசிஸ் ஃபார்ம் ஆகுது, காலில் கேங்க்ரியன் ஃபார்ம் ஆகுது, அதில் காலை கட் பண்ணி ஆனால் அதில் வந்து உயிருக்கு ஆபத்து இல்லாமல் மீண்டுற முடியும். இப்படி நிறைய ரிலீஃப் அப்படின்றது கிடைக்கும். அதுக்கும் மேலே உங்களுக்கு குருனோட விசேஷ பார்வை இருக்கு இல்லைங்களா, 5 7 9, அந்த விசேஷ பார்வை உங்களுக்கு என்ன பாவம், 2 4 6ஆம் பாவத்தில் பதியுது. அப்போ 2ஆம் பாவத்தில் குருனோட பார்வை இருக்கிறதுனா நான் முன்னமே சொன்ன மாதிரி தாங்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, குதூகலம், நல்ல ஹாப்பியான ஒரு ஃபேமிலி லைஃப் அப்படின்றது அமையும்.
ரெண்டாவது, எங்கள் குடும்பத்தில் ஒரு பஞ்சாயத்து தாங்க, அந்த பஞ்சாயத்து குறைஞ்சிடும். எங்கள் வீட்டில் டெய்லி 4 பஞ்சாயத்துங்க, டெய்லி ஒரு பஞ்சாயத்து தான் நடக்கும். எங்கள் வீட்டில் வந்து பாருங்க, யாரும் யாருக்கும் எலியும் பூனையுமா தான், யாரும் யாரு கூடயும் வந்து பேசிக்கவே மாட்டோம். பேசினாலும் ஆதாயத்தோடு தான் பேசுவோம். எங்களுக்கு குடும்பத்தில் போய் ஹாப்பினஸ்ன்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஹாப்பினஸ் அப்படின்றது ஒரு 10 ரூபாய் அளவுக்காவது வரும், புரியுதுங்களா? குரு அவரோட வேலையை சாலிடாக செய்வார், மனுஷால் மாதிரிலாம் கிடையாது அவர், புரியுதுங்களா? கரெக்டாக அவரோட வேலையை செஞ்சுடுவார் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே 4ஆம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்தில் குருனோட பார்வை, என்னோட கம்ஃபர்ட் அதிகமாயிடுச்சுங்க. இந்த 45 நாளில் என்னோட கம்ஃபர்ட் அதிகம். இந்த 2.5 வருஷமே துளாராசி அன்பர்கள் உங்களோட கம்ஃபர்ட் அதிகமாயிடும். அந்த கம்ஃபர்ட் அதிகமாகிறது அப்படின்றது எப்படி எப்படி சொல்லலாம்? இப்போ வந்து பாருங்க, நான் துலாம்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலோட ஓனர், நான் துலாம். என்கிட்ட வேலை செய்கிற பிள்ளையும் துலாம். அப்போ எனக்கும் அவங்களுக்கும் ஒரே லெவல் கம்ஃபர்ட் வருமா? இல்லை. என்னோட படிப்பு, வாழ்வாதாரம், என்னுடைய தொழிலுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு கம்ஃபர்ட்டு. அந்த பிள்ளை என்னோட படிப்பு, வாழ்வாதாரம், தொழிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கம்ஃபர்ட். ஆக மொத்தம் ரெண்டு பேருக்குமே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ன்றது வரும், கம்ஃபர்ட்னு வரும். ஆனால் அதனோட டிகிரி வேரி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமாக கிடச்சிடும், புரியுதுங்களா? அம்மா வந்து எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சுத்தமாக ஒத்தே வராதுங்க. எனக்கு மாத்திருக்காரகனே ஜாதகத்தில் கெட்டு போயிருக்காங்க, மாத்திருக்காரகனே ராகுவோட இருக்கான், கேத்துவோட இருக்கான், what ever. குரு அவரோட வேலையை அவர் செய்வார். மாத்திருக்காரகனோட சப்போர்ட் அப்படின்றத ஒரு குரு கொண்டு வந்துடுவார். அதாவது அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது குரு கொண்டு வந்துடுவார். ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ். மாத்துக்காரனை பசிஃபை பண்ணுவார், அதாவது சந்திரனை பசிஃபை பண்ணி ஓரளவுக்கு சப்போர்ட்டுன்றதை கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லலாம், கோச்சார பலன் அப்படின்னு. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இவரோட பார்வை 6ஆம் பாவம், லார்ட் ஆஃப் 6 6ஆம் பாவத்தில் பார்வை அப்படின்னும் போது அந்த ருணரோக சத்ருஸ்தானத்தில் அவரோட பார்வை அப்படின்றதுனால நான் முன்னமே சொன்ன மாதிரி கடன், எதிரி, நோய் அப்படின்றது விமோச்சனம். எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து தீராத நோய் இருக்குங்க, கேன்சர் இருக்குங்க. எங்க நான் துலாம்ங்க, எனக்கு வந்து பாருங்க குரோனிக் கிட்னி டிசீஸ் இருக்குது. இதுலேருந்து விமோச்சனம் கிடச்சிடுமா? அதுலேருந்து ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். முதல்ல இருந்ததுக்கு இப்போ நான் நல்லா இருக்கேங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு டயாலிசிஸ் பண்ணிட்டு நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். நோய் என்ன தின்னுது, பட் இருந்தாலும் நோயினால் எனக்கு ஒன்றுமே இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்கவனும் எனக்கு முன்னேற்றம் அப்படின்றது கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒத்த வார்த்தையில் துளாராசி அன்பர்கள் எங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்குங்க அப்படின்னு ரொம்ப நல்லா இருக்கு, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் நாங்கள் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன், பொது பலன். இப்போ என்னோட சுய ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னாலும், ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். இல்லைன்னா அடுத்து 2 வருஷம் எங்கள் லைஃப் எப்படி இருக்கும், அடுத்த 5 வருஷம் எங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இப்போ நாங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கோம். எங்களுக்கு வந்து பாருங்கள், இந்த கிரிட்டிக்கலான பொசிஷன்லேருந்து நாங்கள் வெளியே வரணும், என்ன பரிகாரம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம், ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம், அதே மாதிரி பரிகாரமும் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை பொறுத்து பரிகாரங்களும் மாறுபடும் இல்லைங்களா? அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து பரிகாரமும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பரிகாரமும் என்ன கோயில் போகணும், என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதும் சொல்லுவோம். அதே மாதிரி முழு ஹாரோஸ்கோப் ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம். Thank you.